புத்தரின் இருபக்கமும் இரு போதிசத்வர்கள் நிற்பதுண்டு. போதிசத்வ பத்மபாணி, போதிசத்வ வஜ்ரபாணி. ஒருவர் தாமரையை ஏந்தியவர், இன்னொருவர் மின்னலை ஏந்தியவர். மிக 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 மெல்ல மலரும் ஒன்று, கண்காணா கணத்தில் மலரும் இன்னொன்று. சித்தத்தில் ஞானம் உதயமாவதின் இரு கணங்கள். இரண்டுக்கும் நடுவே புத்தர். இரண்டும் ஆனவர், இரண்டுக்கும் அப்பாற்பட்டவர். திரும்ப திரும்ப அந்த இரண்டு எல்லைகளின் முடிவில்லா சாத்தியங்களை நோக்கிச் சென்று மண்டை அறைப்பட்டுச் சரிந்து கொண்டிருந்தது என் பிரக்ஞை. சூழ்ந்திருக்கும் புத்தர்கள். ஒளியில் அதிர்ந்து ஒரு பொருள் பல நூறாகத் தெரிவது போல என் சித்த அதிர்வில் புத்தர் பலவாகிவிட்டாரா என்ன? இந்த பித்தம் தெளிந்த பின் ஒன்றாக மாறி என் முன் நிற்பாரா என்ன? ஒரு புத்தர் முன் அமர்ந்தேன். அந்த அருங்காட்சியகத்திலேயே அழகான சிலை. நழுவி நழுவி பட்டுத்துணி போல, தேன் போல, கனவு காட்சி போல விலகிச் சென்றது பிரக்ஞை. அக்கணம் ஒன்றை உணர்ந்தேன். எல்லா தெய்வங்களும் நம்மை நோக்குகின்றன. எல்லா சிலைகளும் பார்வை கொண்டவை. புத்தர் நம்மை பார்ப்பதே இல்லை. அவர் கண்கள் அவரை மட்டுமே நோக்குகின்றன. அவருக்குள் உறை மகண்ட காலத்தை, பெருவெளியை. அதனால்தான் அவர் முகத்தில் அந்த பேரமைதியா, அந்த மெல்லிய துக்கமா? பேரமைதி என்றால் மெல்லிய துக்கம் அதில் ஊடாட வேண்டுமா என்ன? அந்த கண்கள் திறக்கும் என எண்ணியது போல, உணவுக்காக காத்து தவித்து நிற்கும் நாய் போல என் போதம் ஏங்கி நின்றது. காலங்கள் முழுக்க வளைந்து வளைந்து ஓடிச் சென்றது. எங்கெங்கோ மானுட இனம் பிறந்து பிறந்து இறந்தது. கல் மக்கி மண்ணாயிற்று, மண் இறுகி கல்லாயிற்று. பின் கண் விழித்தேன். புத்தர் அங்கே இருந்தார். வேறு புத்தர்.